Hi friends, welcome to K P S nursery garden. நீங்கள் பார்க்குற செடி என்னன்னு பார்த்தீங்கன்னா கலக்கா பழம். ஓகேங்களா? இது இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் பேக்கரி செரின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா செரி பழத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிடக்கூடிய கடையில் வாங்குற செரி பழம்னா இதுதாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா செரி பழம் வந்து எப்படின்னா இந்த மாதிரி சிகப்பு கலரில் இருக்குங்களா? அங்கே பாருங்களேன், இந்த காய் எல்லாமே சிகப்பு கலர் இருக்குங்களா? அந்த சிகப்பு கலராக இருக்கும்போது, காயாக இருக்கும்போது இதில் இருக்கிற விதையை எடுத்துகிட்டு நம்ம இதை சக்கரம் வெல்லம் இதெல்லாம் பாகு மாதிரி ரெடி பண்ணி அதில் போட்டு எடுத்துருவாங்க. ஓகே, அப்போ எடுத்து போனால் என்ன பண்ணால் இது நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். நம்ம சாப்பிட்றவங்கள செடி வந்து பாக்கெட்டில் விற்பாங்க, நல்லா ரெட் கலரில் இருக்கும். விரும்பி அதிகமாக சாப்பிடுவாங்க நிறைய பேர். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது அவ்வளோ வைட்டமின் கன் நிறைய நிறைந்திருக்கும். நமக்கு உடம்புக்கு தேவையான வைட்டமின் கன், மினரல் கண்டென்ட்டு நிறைய நிறைந்திருக்கு. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகே, ஆனால் இது வந்து தமிழில் வந்து கலக்காப்பழம்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர் வெரைட்டி. ஓகே, ஆனால் ரெட் கலராக இருக்கும் காயாக இருக்கும்போது பழம் பழுத்து போனாலும் பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் மாறிடுறாங்க. பாருங்கள், எல்லாமே பிளாக் கலராக இருக்குது. பார்க்கும்போது தெரியும் கொத்து கொத்தாக எவ்வளோ காய்ச்சிருக்கு நீங்களே பாருங்கள். சூப்பராக காய்ச்சிருக்கு. அப்படியே அப்படியே எவ்வளோ அழகாக காய்ச்சிருப்போம். ஒரு செடி தாங்க இது. கிட்டத்தட்ட வந்து டூ இயர்ஸ் பிளான்ட்டு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கமர்ஷியலாக பண்ணணும்னு ஆசைப்பட்டால் கூட தாராளமாக கமர்ஷியலாக பண்ணலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு வேலி மாதிரி அமைச்சிக்கலாம். ஓகேண்ணா, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கார்டன் வச்சுருக்கேன், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தோட்டம் வச்சுருக்கேன், அதை சுற்றி வந்து எதுவும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மலை சகுதினா அந்த பன்றிகள், இந்த யானைகள் இந்த மாதிரி வர இடமா பார்த்து இதெல்லாம் வச்சிங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது, நமக்கு பழங்களும் தரும். ஓகே, ஏன்னா பார்த்தீங்கன்னா முள்ளு வேலி மாதிரி ஆகிரும், நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நமக்கு டேஞ்சராக இருக்குப்பா இந்த இடத்துல, அந்த இடத்துல இருந்து யாரும் வரக்கூடாது அப்படின்னா அந்த மாதிரி இடத்துல வச்சுட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு சூப்பராக காய்கள் கொடுக்கும், நம்ம பழங்கள் எல்லாமே தரும். ஓகேண்ணா, இந்த கலக்காப்பழம் செடி வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா டிஸ்பிளே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு மெசேஜ் போடுங்க. கேட்லாக் வரும், கேட்லாக்கில் புக் பண்ணி வைக்காங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. மினிமம் இந்த சின்ன செடி வாங்கி வச்சு நீங்கள் பிளான்டேஷன் பண்ணிங்கன்னா போதும், ஒன் இயர்லேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈல்டு வந்துடும். அவ்வளோ பழங்கள் இருக்குங்க. ஓகே, நம்ம நர்சரிக்கு வரவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இதை அடுத்தடுத்து சாப்பிட்டு போகிறாங்க. நிறைய பேர் வந்து பறித்து வந்து பார்த்தீங்கன்னா கவர்லேயே எடுத்துகிட்டு போகிறாங்க. ஓகே, ஆனால் இவ்வளோ பழங்களை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சாப்பிடணும், அவ்வளோ பழங்கள் இருக்குது பாருங்கள். எக்கச்சக்கமான பழங்கள் உள்ள இருக்குது. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக லைட் போட்ட மாதிரி இருக்குங்க. இங்கே பாருங்கள், நான் பழம் அறுத்து காட்டுறேங்க பாருங்கள். இதுதான் பழம். ஓகேங்களா, அங்கே அந்த மாதிரி இருக்கும். நம்ம அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாலை மட்டும் இப்படி இது பண்ணிவிட்டு இதை அப்படியே சாப்பிட்றது. ஆஹா, என்ன அருமை, என்ன ஏன்னா கடையில் தான் கிடைக்கும் உங்களுக்கு. வந்து பார்த்தீங்கன்னா சிட்டி சைடில் இருக்கா நீங்கள் மொட்டை மாடியில் வைக்கணும் கூட வச்சுக்கலாங்க. ஒரு பெரிய ட்ரம் வச்சு வளர்த்திங்கன்னா போதும். இருக்கிற ரொம்ப ரொம்ப லோவான மெயின்டெனன்ஸுங்க. தண்ணியே அதிகமாக தேவைப்படாது, வறட்சியாக இருந்தால் போதும், சூப்பராக அந்த மாதிரி கிடைக்கும். ஓகே, ஆனால் இந்த செடிகள் வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளம் புக் பண்ணிக்கோங்க. Thank you, bye bye. அடுத்த வீடியோ செஞ்சா பாய்.